கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 6வது வசனம். கிரியைகளிலும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றிலும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆமேன். நீங்கள் வித்தியாசமானவர்கள், நீங்கள் விசேஷமானவர்கள். காரணம், தேவன் உங்களை ரட்சித்திருக்கிறார், பாவத்திலிருந்து மீட்டிருக்கிறார், சாபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். இந்த உலக பாரம்பரிய சடங்காசாரங்கள், உலகத்தின் வேண்டாத கிரியைகள் எல்லாவற்றிலுமிருந்து வேறு பிரித்து உங்களை ஒரு விசேஷமான தேவ பிள்ளைகளாக, வித்தியாசமான தேவ பிள்ளைகளாக தேவன் உங்களை அழைத்து நிறுத்தி இருக்கிறார். இனி அவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போற காரியங்களும் வித்தியாசமாக இருக்கும். அவர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போற காரியம் விசேஷமாக இருக்கும். ஆமீன். தேவன் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில தரப்போகிற வார்த்தை அதுதான், நீங்கள் வித்தியாசமானவர்கள். வித்தியாசமான ஒரு காரியம் இந்த உலகத்திலே யாரும் பார்க்காத ஒரு நிகழ்வு இந்த உலகத்திலே நடக்கும்போது எல்லாருடைய பார்வையும் அந்த பக்கம் திரும்பும், எல்லாருடைய பேச்சும் அதை பற்றி தான் இருக்கும், எல்லாருடைய சிந்தையும் அதை பற்றி தான் இருக்கும். இப்படி ஒன்று இந்த இடத்துல நடந்திருக்கிறது, இது வித்தியாசமா இருக்கு, இது ரொம்ப விசேஷமா இருக்கு, இப்படி நடந்ததே இல்லை அப்படின்னு உலக மக்கள் பேசி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அவ்வண்ணமாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். உலகம் பார்க்கும்படியாக, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்க்கும்படியாக, உங்களுடைய தேசம் பார்க்கும்படியாக, சபை பார்க்கும்படியாக, உங்களுடைய கிராமம் பார்க்கும்படியாக, உங்களுடைய நகரம் பார்க்கும்படியாக தேவன் உங்களை வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதத்தினாலே உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஒரு கிரியை உண்டாக்க போகிறது. வித்தியாசமான ஒரு கிரியை நடக்க போகிறது. இது நடக்காது, இது வாய்க்காது, இதா கட்ட முடியாது, இதனால் இதுக்கப்புறம் எந்த உபயோகமும் இல்லை என்று ஜனங்களால் முடிவு கட்டப்பட்ட இடத்துல அவர் உங்களை கொண்டு வித்தியாசமான ஒரு முறையை கொண்டு வர போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் முடிந்தது என்று எண்ணின இடத்துல வித்தியாசமான ஒரு தொடக்கத்தை தேவன் கட்டளையிட போகிறார். அவர் மூலம் அந்த காரியம் நடக்கும். அந்த தேவன் தான் அதை செய்து முடிப்பார். அவர் ஒருவர்னாலே மாத்திரம்தான் அதை செய்ய முடியும் என்று தேசம் உணரும்படியாக, சபை உணரும்படியாக தேவன் உங்க வீட்டுக்குள்ள வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அப்போது தேசம் சொல்லும், இவன் வித்தியாசமானவன், இவள் வித்தியாசமானவள், இவனோடு இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை தேசம் சொல்லும்படியாக தேவன் உங்க வீட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான, யாராலும் சிந்திக்க முடியாத, யாராலும் எண்ண முடியாத, யாராலும் ஆலோசிக்க முடியாத ஒரு நன்மையை தேவன் தரப்போகிறார். நீங்கள் விசேஷமானவர்கள். கலங்கி சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை காத்திருப்பதினாலே உங்கள் மனம் ஒருவேளை வாடி போயிருந்தால் நீங்கள் விசேஷமான கிரியைகளை காணப்போகிறீர்கள். தேவன் அந்த கிரியைகளை நடப்பிக்கப் போகிறார். அவருடைய ஏற்ற காலம் வரப்போகிறது. நிச்சயம் அந்த விசேஷமான காரியம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே, அந்த விசேஷமான தேவனுடைய நன்மை, தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய ஆரோக்கியம், தேவனுடைய சுகம் உங்க வீட்டுக்குள்ள வரப்போகுது. அவர் அந்த விசேஷமான வித்தியாசமான நன்மையை உங்கள் வீட்டுக்குள்ளே தரப்போகிறார். அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமுள்ளவர்களாய் உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக உங்களுடைய பாத்திரத்தை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். தேவனோடு சேர்ந்திருங்கள். உலகத்தை விட்டு பிரிந்திருங்கள். உலகத்தினுடைய வேண்டாத கிரியைகளை விட்டு பிரிந்து, உலகத்தினுடைய பாவ சிந்தனைகளை, பாவ திட்டங்களை, பாவமான காரியங்களை விட்டு பிரிந்து தேவனோடு இணைந்து சேர்ந்திருங்கள். தேவன் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வித்தியாசமான, யாராலும் சிந்திக்க முடியாத ஒரு அற்புதத்தை செய்து உங்களை விசேஷமான வித்தியாசமான நபராய் அவர் உங்களை மாற்றப் போகிறார். இதை செய்வது தேவன் ஒருவரே. அவர் ஒருவரே எல்லாவற்றிலும் எல்லாருக்குள்ளும் ஒரு காரியத்தை அவர் செய்ய போகிறார். அது அற்புதமாய் அதிசயமாயிருக்கும். இந்த நாள் நன்மையின் நாளாய் மாறட்டும். ஆமென்.